பிரபல இயக்குனரும் நடிகருமான சமுத்திரக்கனி அவர்கள் தற்போது நந்தா பெரியசாமி இயக்கத்தில் திரு மாணிக்கம் என்ற படத்தில் நடித்துள்ளார். சமீபத்தில் பட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் சமுத்திரக்கனி அவர்கள், ஆரம்ப காலத்தில் சிறு சிறு வேடங்களில் நடித்து கொண்டு இருந்தேன். அப்போது நான் மிகவும் ஒல்லியாக இருந்தேன். அப்போது என்னை ஒரு நடிகர் உதைக்கும் காட்சியில் நடித்தேன். படத்தின் இயக்குனர் அந்த நடிகரிடம், நீ உதைக்கும் உதையில் அவன் வெளியில் சென்று விழ வேண்டும், அதன் பிறகு அவனுக்கு நடிக்கும் ஆசையே வரக்கூடாது என்று ரகசியமாக சொல்லி வைத்து உள்ளார். அதை கேட்டு அந்த நடிகரும் என்னை ஓங்கி உதைக்க நான் வெளியே போய் விழுந்தேன். அது மட்டுமல்லாமல் அந்த காட்சியை மீண்டும் மீண்டும் எடுக்க வைத்து என்னை பல முறை மிதித்து வெளியே தள்ளினார். பல தடவை மிதி வாங்கியும் சினிமா கனவை நான் விடவில்லை. இப்போது அதே நடிகர் என்னை பார்க்கும் போதெல்லாம் என்னை மிதித்ததற்காக மன்னிப்பு கேட்கிறார். இவ்வாறு நடிகர் சமுத்திரக்கனி பேசியுள்ளார். யார் அந்த இயக்குனர், யார் அந்த நடிகர் என்ற குழப்பம் பலரிடமும் ஏற்பட்டு உள்ளது. தற்போது இந்த செய்தி இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.